இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் சாலையில் மனைவியுடன் வாக்கிங் சென்ற முகேஷ் அம்பானி. ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவுக்கு சுவிட்சர்லாந்தில் உற்சாக வரவேற்பு. அபராதம் விதிப்பதற்கு செயலியை அறிமுகப்படுத்தும் பெர்ன் போலீசார். யுக்ரைன் அகதிகளால் சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட மாற்றம். சுவிஸ் ஏரிகளில் அதிகரிக்கும் வெப்பநிலை. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. சுவிட்சர்லாந்தில் உருளைக்கிழங்கு விளைச்சல் குறைவாக காணப்படுவதால் உருளைக்கிழங்குக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கம் உருளைக்கிழங்கு இறக்குமதி செய்வதற்கான உச்ச வரம்பினை 15,000 தொன்களினால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளது. காலநிலை காரணிகளினால் உருளைக்கிழங்கு விளைச்சல் குறைவடைந்துள்ளது. இதனால் இம்முறை உருளைக்கிழங்கு எதிர்பார்த்த அளவுக்கு விளைச்சலை தராது என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. விளைச்சல் குறையும் என்ற எதிர்வு கூறல் காரணமாக உருளைக்கிழங்கு வகைகளை இறக்குமதி செய்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. உருளைக்கிழங்கு இறக்குமதிக்கான உச்ச வரம்பு அதிகரிப்பு இந்த ஆண்டு இறுதி வரையில் அமலில் இருக்கும் எனவும் அரசாங்கம் அறிவித்தது. உருளைக்கிழங்கினை கேள்விக்கு ஏற்ற வகையில் நிரம்பல் செய்யப்பட முடியாத நிலைமை நீடித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜூலை 2020 பாசலில் புறாக்களுக்கு உணவளிக்க தடை விதிக்கப்பட்டதிலிருந்து 8 அபராதங்கள் மாத்திரமே வழங்கப்பட்டன. கட்டுப்பாடுகள் இருந்தபோதிலும் பாசல் ஸ்டட்டில் உள்ள மக்கள் வேண்டுமென்றே அல்லது தற்செயலாக புறாக்களுக்கு தொடர்ந்து உணவளிக்கின்றனர். இது விலங்குகளுக்கு அதிகளவு உணவு வழங்குவதற்கு வழிவகுக்கிறது. ஏப்ரல் மாதம் 3000 கையெழுத்துகளுடன் சமர்ப்பிக்கப்பட்ட புறா முன்முயற்சியின்படி புறாக்களுக்கு உணவளிக்கப்படும் ஒவ்வொரு சுற்றுப்புறத்திலும் ஒரு புறாக்கூடை திறப்பது என்பது கருத்தாகும். மேலும் நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடைந்த புறாக்கள் கால்நடை பராமரிப்பு மற்றும் பாலூட்டும் இடங்களை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் கண்டோன் ஏற்கனவே 8 புறாக்கூடுகளை மூடியிருந்தது. அத்தோடு புறாக்களின் எண்ணிக்கை 5000 முதல் 8000 மதிப்பிடப்பட்டது. இருப்பினும் அதன் பின்பு எந்த கண்காணிப்பு மேற்கொள்ளப்படாததால் தற்போதைய புள்ளி விவரங்கள் எதுவும் இல்லை. அரசாங்கம் இந்த முன்முயற்சியை சாத்தியமானதாக கருதுகிறது. அத்துடன் புதிய புறாக்கரத்தின் சட்டபூர்வ அங்கீகாரத்தை உறுதிப்படுத்த கிராண்ட் கவுன்சிலை கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் பாராசூட் விபத்தில் சிக்கி இருவர் பலியாகினர். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனின் பிரித்ரோன் மலைப்பகுதியில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வான்குடை மிதவை சில நூறு மீட்டர்கள் உயரமாக சென்ற பின்னர் கீழே விழுந்துள்ளது. குறித்த பிரித்ரோன் மலையிலிருந்து பறந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வான்குடை மிதவை விளையாட்டில் ஈடுபட்ட வேளை கீழே விழுந்த இருவரும் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களின் ஆளடையாள விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. வான்குடை மிதவை விமானங்களாக கருதப்படுவதால் விமான சட்டங்களின் அடிப்படையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் தொலைத்தொடர்பு நிறுவனமான சுவிஸ்காம் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நேற்று முற்பகல் சுமார் 11:30 அளவில் இந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றது. இதையடுத்து ட்விண்ட் போன்ற கட்டண சேவைகள் இடைநிறுத்தப்பட்டன. எனினும் சுவிஸ்காம் தொலைத்தொடர்பு நிறுவனம் DDoS தாக்குதலை மாலை 4 மணியளவில் தடுத்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. இருப்பினும் நிபுணர்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தாக்குதலின் பின்னரும் இணையம், தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசிக்கான தனியார் வாடிக்கையாளர் சேவைகள் சீராக செயற்பட்டதாகவும் அனைத்து இ-பேங்கிங் சேவைகள் மற்றும் மொபைல் பணம் செலுத்துதல் ஆகியவை தாக்குதலை முறியடித்த பின்னர் பிற்பகலில் மீண்டும் இயங்க தொடங்கின என்றும் நிறுவனத்தின் பேச்சாளர் தெரிவித்தார். இது ஒரு பிரதான தாக்குதல் என்று தெரிவித்துள்ள அந்த நிறுவனம் தாக்குதலுக்கு யார் காரணம் என்பதை விவரிக்கவில்லை. இந்தியாவின் பெரும் பணக்காரரான முகேஷ் அம்பானி தனது மனைவி நீதா அம்பானியோடு சுவிட்சர்லாந்தில் உள்ள சாலையில் வாக்கிங் சென்றுள்ளார். சுவிட்சர்லாந்தில் உள்ள சாலையில் முகேஷ் அம்பானி மற்றும் அவரது மனைவி நீதா அம்பானி வாக்கிங் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகிறது. அந்த வீடியோவில் நீதா அம்பானி சிவப்பு நிற ஆடையிலும் முகேஷ் அம்பானி ஃபார்மல் ஷூட் அணிந்தும் காணப்படுகின்றனர். குறிப்பாக இருவரும் பாதுகாவலர்கள் யாரும் இல்லாமல் சாலையில் தனியாக நடந்து செல்கின்றனர். ஏற்கனவே முகேஷ் அம்பானியின் குடும்பத்தினர் சுவிட்சர்லாந்தில் தங்களது விடுமுறை காலத்தை கழித்தனர். அவர்கள் அங்குள்ள விலை உயர்ந்த விடுதியான ஒப்பூலன் பர்கன்ஸ்டாக் ரிசோர்ட்டில் தான் தங்குவர். இந்த விடுதியில் அதிகபட்சமாக ஒரு இரவுக்கு மாத்திரம் இந்திய மதிப்பில் 62 லட்சம் வரை கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த விடுதியில் மொத்தம் 4 ஹோட்டல்கள், 2 ஸ்பாக்கள், 10 உணவகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு இடங்கள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 14வது தலாய் லாமா சுவிட்சர்லாந்துக்கு வந்துள்ளார். அங்கு வெள்ளிக்கிழமை மாலை நூற்றுக்கணக்கான திபெத்தியர்கள் அவரை அன்போடு வரவேற்றனர். திபெத்திய பௌத்தர்களின் ஆன்மீக தலைவர் தலாய் லாமா சூரிச் விமான நிலையத்தில் தரையிறங்கினார். அவரை ஹில்டன் சூரிச் விமான நிலையத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான திபெத்தியர்கள் வரவேற்றனர். பலர் பாரம்பரிய திபெத்திய ஆடைகளை அணிந்து ஹோட்டலுக்கான சாலையில் வரிசையாக மலர்கள், தூப குச்சிகள் மற்றும் திபெத்திய கொடிகளை வைத்திருந்தனர். தலாய் லாமா இரவு 7:15க்கு போலீஸ் பாதுகாப்புடன் வந்தபோது கூட்டம் அமைதியாகி அந்த தருணத்தை தங்கள் தொலைபேசிகளில் படம் பிடித்தனர். தலாய் லாமா திங்கட்கிழமை வரை சுவிட்சர்லாந்தில் தங்கியிருப்பார். ஞாயிறன்று 89 வயதான அவர் சூரிச்சின் ஹாலண்ட் ஸ்டேஷனில் ஒரு நிகழ்வில் தோன்றுவார் எனவும் சொல்லப்படுகிறது. அங்கு அவர் காலை 9 மணிக்கு விழாவில் பங்கேற்பதோடு திபெத்திய மொழியில் ஒரு போதனை வழங்கவும் திட்டமிட்டுள்ளார். இந்த வருகை சுவிட்சர்லாந்தில் உள்ள திபெத்திய சமூகத்தினருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH.
மத்திய கோடை காலநிலை சுவிஸ் ஏரிகளின் வெப்பநிலையை அசாதாரண நிலைக்கு உயர்த்தியுள்ளது. ஆகஸ்ட் நடுப்பகுதியில் கான்ஸ்டன்ஸ் ஏரியின் சராசரி வெப்பநிலை 25.8 டிகிரியாக இருந்தது. மேலும் 1983 அளவீடுகள் தொடங்கியதிலிருந்து அதிகபட்ச வருடாந்த வெப்பநிலையின் சராசரியை விட 3.5 டிகிரி அதிகமாக இருந்தது. நேற்று வெள்ளியன்று மீட்டியோ சுவாய்ஸ் அறிவித்தபடி சூரிச் ஏரியும் ஆகஸ்ட் 16 அன்று அதிகபட்சமாக 26.6 டிகிரியை எட்டியதாக தெரிவித்துள்ளது. இது கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச வருடாந்திர வெப்பநிலையின் சராசரியை விட 3.5 டிகிரி அதிகமாகும். மத்திய சுவிட்சர்லாந்தில் உள்ள ஏரிகளில் இதேபோன்ற வெப்பமான சூழ்நிலை நிலவியது. குளிர்ச்சியாக இருக்கும் லுசர்ன் ஏரி ஜூலை 31 அன்று 25.2 டிகிரியாக இருந்தது. சுவிட்சர்லாந்தில் சாலை போக்குவரத்து இறப்புகளை விட வெப்பத்தின் தாக்கத்தால் ஏற்படும் இறப்புகள் அதிகரித்து செல்வதாக கடந்த ஜூலை மாதம் சுற்றுச்சூழலுக்கான பெடரல் அலுவலகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 2023 ஆண்டில் குறிப்பிடத்தக்க எழுச்சியை கண்டுள்ளது. இந்த அதிகரிப்பு 1.7 வீதமாக காணப்படுகிறது. 1960க்கு பின்னர் சுவிஸ் நாடு கண்ட மிக உயர்ந்த வருடாந்த அதிகரிப்பு இது என கூறப்படுகிறது. இந்த வியத்தகு உயர்வு மொத்த மக்கள் தொகையை 8.9 மில்லியனாக கொண்டு வந்துள்ளது. கடந்த ஆண்டு மாத்திரம் கூடுதலாக 1,46,900 குடியிருப்பாளர்கள் சேர்க்கப்பட்டனர். இந்த வளர்ச்சியின் கணிசமான பகுதியானது எஸ் அனுமதி முறையின் கீழ் சுவிட்சர்லாந்தில் தஞ்சம் புகுந்த யுக்ரைனிய குடிமக்களின் வருகைக்கு காரணமாக இருக்கலாம் என தெரிவிக்கின்றனர். இந்த புதிய குடியிருப்பாளர்களுக்கு இடமளிக்க மற்றும் ஒருங்கிணைக்க நாடு செயற்படுவதால் மக்கள் தொகை அதிகரிப்பு சுவிட்சர்லாந்தில் வீட்டு வசதி, கல்வி மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. காசா மோதலில் ராணுவ பயன்பாடுகளை கொண்ட பொருட்களை சுவிட்சர்லாந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்து வருவதாக புதிய குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. RDS நடத்திய விசாரணையில் இந்த விவரங்கள் தெரிய வந்தன. கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் ஏப்ரல் வரை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளான லேசர்கள், கவச தகடுகளுக்கான அலுமினியம் மற்றும் ட்ரோன் கருவிகள் உட்பட இரட்டை பயன்பாட்டு பொருட்களுக்கு 20 ஏற்றுமதி அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளன என RDS சுட்டிக்காட்டியது. இந்த வெளிப்பாடுகள் தீவிர மோதலில் ஈடுபட்டுள்ள ஒரு நாட்டிற்கு அத்தகைய பொருட்களை சுவிட்சர்லாந்து ஏற்றுமதி செய்வதன் நெறிமுறை தாக்கங்கள் குறித்து விவாதத்தை தூண்டியுள்ளன. இந்த ஏற்றுமதிகள் காசாவில் வன்முறைக்கு பங்களிக்கக்கூடும் என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். அதே நேரம் ஆதரவாளர்கள் சரக்குகள் கடுமையான விதிமுறைகளின் கீழ் சட்டபூர்வமாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்றும் தெரிவிக்கின்றனர். ஸ்மார்ட் போன் செயலியை பயன்படுத்தி அபராதம் விதிக்கும் புதிய டிஜிட்டல் முறையை பெர்ன் கண்டோனல் காவல்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய அமைப்பு முதன் முதலில் ஆகஸ்ட் 2023 இன்டர்லாக்கின் காவல் மாவட்டத்தில் சோதிக்கப்பட்டது. மேலும் ஒரு வெற்றிகரமான சோதனைக்கு பின் இது செப்டம்பரில் பெர்ன் நகரத்தில் போக்குவரத்து சேவையாக விரிவுபடுத்தப்பட உள்ளது. பிப்ரவரி 2024 முழு காவல்துறையும் புதிய அபராதம் விதிக்கும் செயலி பயன்பாட்டை பயன்படுத்த தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் அபராதம் விதிக்கப்பட்டால் உங்கள் கண்ணாடி வைபரின் கீழ் QR குறியீட்டை கொண்ட ஒரு சீட்டை காண்பீர்கள். இந்த QR குறியீட்டை உங்கள் ஸ்மார்ட் போன் அல்லது டேப்லெட் மூலம் ஸ்கேன் செய்தால் நீங்கள் காவல்துறை அபராத ஆன்லைனுக்கு அழைத்து செல்லப்படுவீர்கள். அங்கு உங்கள் உரிமத்தகடு எண்ணை உள்ளிட்டு விதிமீறல் குறித்த விவரங்களை பார்த்து அபராதத்தை ஆன்லைனில் செலுத்தலாம். QR குறியீடு வேலை செய்யவில்லை என்றால் police.be.ch/bussen என்ற இணையதளத்துக்கு சென்று போர்ட்டலை அணுகலாம். உங்கள் ஃபைன் எண் மற்றும் லைசன்ஸ் பிளேட் எண்ணை உள்ளிடவும். அபராதத்தை ஆன்லைனில் நேரடியாக செலுத்தலாம். காவல்துறையினருக்கு புதிய செயலி ஆவணங்களை குறைப்பதோடு மற்றும் அபராதம் வழங்கும் செயல்முறை எளிதாக்குகிறது. டிஜிட்டல் பார்க்கிங் இடங்களை சிறப்பாக கண்காணிக்கவும் இது அனுமதிக்கிறது. முன்னதாக சுமார் 1,65,000 அபராதங்கள் காகிதத்தில் பதிவு செய்யப்பட்டன. ஆனால் இப்போது அவை அனைத்தும் மின்னணு முறையில் கையாளப்படுகின்றன. இதனால் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஆன்லைன் முறைமை சிறந்ததாக இருக்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டது swiss tamil TV இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.